அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாது நீதிமன்றங்கள் மூலமாக வெளிவரக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான தீர்ப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு தீர்ப்பும் பிற்காலத்தில் அவங்கவுங்க வழக்குக்கு தேவையாக ஒரு பயன்படக்கூடிய ஒரு பாயிண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த தீர்ப்பானது என்ன அப்படின்னா, இந்நேரம் உங்கள் அனைவருக்குமே இந்த மேட்ரு தெரிஞ்சிருக்கும். அதாவது டிஇஓ எக்ஸாமுடைய அப்பாயின்மெண்ட் செல்லாது, திரும்ப வந்து அந்த லிஸ்ட்டு வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணி மீண்டும் வந்து அவங்க போஸ்டிங் போகணும்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கு. அப்போ இந்த வழக்கு வந்து எதுக்காக போடப்பட்டது, என்ன தன்மைக்காக போடப்பட்டது அப்படிங்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட்டு தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது. இந்த தீர்ப்பை வழங்கினது யார் அப்படின்னா மதிப்பிற்குரிய நீதிபதி ஆர் என் மஞ்சுளா அவர்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு வந்து யார் இந்த வழக்கை வந்து ஃபைல் பண்ணது அப்படின்னா சென்னையை சேர்ந்த நிர்மல் குமார் அப்படிங்கிறவர் தான் இந்த வழக்கை வந்து பதிவு பண்ணுறாரு. அவர் என்ன பதிவு பண்ணுறாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிஎன்பிஎஸ்சி மூலமாக டிஇஓ எக்ஸாமுக்கான அறிவிப்பு வெளியாச்சு. மொத்தம் பதினெட்டு போஸ்ட்டு. அந்த பதினெட்டு போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு போஸ்ட்டில் பதினாலு போஸ்ட்டு தான் எக்ஸாம் மூலமாக ஏதாவது ஓப்பன் காம்படிஷன் வரவங்க. இந்த நாலு போஸ்ட்டு டீச்சர்ஸாக இருந்து வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்களும் எக்ஸாமில் வருவாங்க. ஆனால் அவங்களுக்கும் அந்த வந்து நாலு வந்து அவங்களுக்கு போகக்கூடியது. அப்போ மீதி அதாவது பதினெட்டு பதினெட்டில் பதினாலு வந்து exam open com open market, நாலு வந்து யாருக்கு அப்படின்னா அந்த டீச்சர்ஸ் மூலம் ஒர்க் பண்ணி எக்ஸாம் எழுதுறாங்கல்ல அவங்களுக்கு அவங்களுக்கு உள்ள அந்த இது. அப்போ ரெண்டு வேக்கன்சி வந்து கேரி ஃபார்வர்டாக ஆடாகுது. மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வேக்கன்சி. ஸோ அந்த பதினெட்டு வேக்கன்சியை டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இதில் தான் அவங்க வந்து அந்த கம்யூனி அந்த கம்யூனிவல் ரோஸ்டரில் வந்து அவங்க போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஆனால் இவர் வழக்கு என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த எக்ஸாமானது எக்ஸாமும் வச்சு இன்டர்வியூ வச்சு போடக்கூடிய போஸ்டிங்கு. இதில் பார்த்தீங்கன்னா இட ஒதுக்கீடு முறையில் சரியாக பின்பற்றலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிற கருத்து என்ன அப்படின்னா, பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பொது பிரிவில் வந்து அவங்களுக்கு வந்து ரேங்க் கொடுக்கணும். ஆனால் வந்து அவங்க வழங்கலை. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா பிசியாக இருக்காங்க, பிசி எம்பிசி இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் அதிகமான மார்க் மார்க் வாங்குறவங்க ஜென்ரலில் போய் எடுப்பாங்க, உங்களுக்கு தெரியும் கவுன்சிலிங்கில். ஆனால் இவங்க வந்து அப்படி அப்படி ஒதுக்கலை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை பிற்படுத்தப்பட்ட பிரிவில் அதிக மதிப்பெண் பெற்றவங்களை பொதுப்பிரிவு பொதுப்பிரிவில் உள்ள அந்த சீட்டுகளுக்கு அவங்கள அனுமதிக்காமல் இந்த இவங்க இந்த நாலு சீட் இருக்குல்ல, டீச்சர்ஸ்லேருந்து வராங்களா வராங்களா எக்ஸாம் எழுதி, அந்த இதில் வந்து அவங்க ஒதுக்கிட்டாங்க, இதை வந்து வந்து சரியாக வந்து பின்பற்றலை அப்படின்னு அவர் வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கு விசாரணை என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபது வந்து தேர்வு முறையை வந்து இந்த அந்த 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 நியமனத்தை வந்து இந்த தீர்ப்புக்கு உட் வந்து அது வந்து கட்டுப்பட்டது அப்படின்னு அப்பயே வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த வழக்கு வந்து பல்வேறு இது நடந்து இப்போ அந்த வழக்கின் அந்த வழக்கு போட்டார் இல்லையா, அவர் வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த நியமனம் வந்து முறையாக பின்பற்றப்படலை. ஸோ அதிக மதிப்பெண் பெற்றவருக்கு பிற்படுத்தப்பட்ட பிரிவில் அதிக மதிப்பெண் பெற்றவருக்கு பொதுப்பிரிவில் இடஒதுக்கீடு வழங்காமல் ஆசிரியர்களுக்கான நான்கு இதில் அதில் வந்து வழங்கியிருக்காங்க. இது எப்படி வந்து நியாயமாகும்? ஸோ TNPSC வந்து இதில் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அந்த பதினெட்டு பேர் பணி நியமனம் பண்ணதை செல்லான்னு சொல்லிட்டாங்க. செல்லாதுன்னு சொல்லி புதிய பட்டியலை நாலு வாரங்களுக்குள்ள TNPSC ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுடைய வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு நீதிபதி மஞ்சுளா மேடம் வந்து ஆர்டர் விட்டாங்க. இப்போ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த பதினெட்டு பேரும் இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கே அப்படின்னா அவங்களுடைய டிஎன்பி, அதாவது நம்ம பதினெட்டு பேரும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க ஒர்க் பண்ணதில் எப்படியும் ஒரு நாலு பேர்த்துக்காவதும் திரும்ப அந்த வேலை வாய்ப்பு இல்லாமல் போகும். அப்போ இவ்வளோ நாள் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அவங்க எந்த மனநிலையில் இருப்பாங்க. இதைத்தான் நாம் அப்போன்னு சொல்கிறோம். இந்த TNPSC வந்து சிம்பிளாக ஒரு வார்த்தையை போட்டுடுறாங்க, அப்பாயின்மெண்ட். ஒரு தீர்ப்பு முடிஞ்ச பிறகு தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரிசீவ் பண்ணணும். ஆனால் TNPSC தான் பண்ணது தான் சரி அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் கீழே போட்டுறது. இந்த மதுரை ஹைகோர்ட்டினுடைய தீர்ப்புக்கு இது உட்பட்டது, சென்னை ஹைகோர்ட்டின் தீர்ப்புக்கு உட்பட்டது அப்படின்னு போட்டு விட்டுறது. அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கி ஜாயின் பண்ண பிறகு தீர்ப்பு ஏதாவது மாறி இருந்துச்சுன்னா போச்சு. இதைத்தான் நாம் அப்போ இருந்து சொல்கிறோம், ஒரு தீர்ப்பை வந்து விரைந்து முடிக்கணும். நம்ம வந்து இதை வந்து ஜேடிஓவிலையும் ஓடிஎன்ஸ் பட்டியல் கம்பேர் பண்ணோம்னா அந்த வழக்கு வேறு இந்த வழக்கு வேறம்பாங்க. எந்த வழக்காக இருந்தாலும் தீர்ப்பை முடிச்சுட்டு தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கணும். தீர்ப்பு ஏன் தள்ளி போகுது? தீர்ப்பை வேகமாக முடிக்க வேண்டியதானே. TNPSC நிற்கிறாங்க ஒன் சைடு, ஆப்போனண்ட்டில் ஒரு காமன் மேன் வழக்கு போடுறாரு. வழக்கு போடும்போதே ஃபஸ்ட்டு ஹியரிங்கிலே இந்த வழக்கு ஏன் போடப்பட்டிருக்கு அப்படின்னு TNPSC தெரிஞ்சு போயிருக்கும். அதுக்கு உண்டான ஆன்சரை கொடுத்துட்டா அந்த காமன் மேன் போயிட போகிறாரு. இல்லை காமன் மேன் வழக்கு போட்டிருக்காருல, அது நியாயமாக இருந்தால் அவங்களுக்கு பண்ணுறதை பண்ணால் அடுத்ததுலேயே போக போகுது. ஸோ தீர்ப்பை வந்து இவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா இழுத்து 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 ஹியரிங் போகாமல் இழுத்து அதை தள்ளி கொண்டு போய் லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு முறை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி வாங்கி இப்படியா வேலைக்கு ரிசல்ட்டு வர்றதுக்கு தான் ஒரு வருஷம் ஆகுது.
வந்த ரிசல்ட்டுக்கு அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு ஆறு மாதம் ஆகுது. அது இன்டர்வியூ வச்சு போஸ்டிங் போகிறதுக்கும் பயந்து வந்து போஸ்டிங் ஜாயின் பண்ண பிறகாவது நிம்மதியாக வேலை பார்க்க முடியுமானா முடியலை. இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா வெறும் பதினெட்டு பேர் இருக்கிற வேலைக்கு இந்த இது இது வந்து சரி இதில் தான் இப்படி சரி இந்த முறை தான் டிஎன்பிஎஸ்சிக்கு சென்னை ஹைகோர்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்களா அப்படின்னா, இதுக்கு முத நடந்துச்சுல நீதிபதிகளுக்கான தேர்வு, சிவில் நீதிபதிகளுக்கான தேர்வுலையும் இந்த மாதிரி தான் ஒரு இடஒதுக்கீடு முறையில் ஏதோ பண்ணி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, திரும்பியும் அதை கோர்ட்டில் போய் நீதிபதி தேர்வுக்கே கோர்ட்டுக்கு போய் தான் வர மாதிரி இருக்குது டிஎன்பிஎஸ்சி நிலமை. இதுதான் நாம் அப்புறம் சொல்கிறோம், டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு ப்ராப்பரான அறிவிக்கை வெளியிடணும். யாருமே வழக்கு போடாமல் யாருமே பாதிக்காமல் ஒரு எக்ஸாம் நடத்தி முடிக்கணும்னா டிஎன்பிஎஸ்சி தான் பண்ணணும். டிஎன்பிஎஸ்சி பண்ண தவறுகளை நம்ம நம்ம வந்து சொன் சொன்னோம்னா இந்த உடனே சில பேர் இருப்பாங்க, டிஎன்பிஎஸ்சி தெரியாதா, அங்கே அவங்க அவங்க வந்து அவங்கெல்லாம் படிக்காமல் வந்திருக்காங்க, அவங்கெல்லாம் போர்ட் ஆஃப் டைரக்டரு அப்படி இப்படின்னு பேசுவாங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க முக்கால்வாசி பேர் காத்திருக்கிறது இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் தான். இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் நான் பேசினாலே பல பேருக்கு அது கடுப்பாக இருக்கும். ஆனால் நான் பேசித்தானே ஆக வேண்டியது இருக்குது. இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் அந்த வெளியான அறிவிப்பு வந்து டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ எல்லாருமே அப்ளை பண்ணலாம்னா இந்த கேஸ் வந்திருக்காது. அவங்க ஏதோ கொடுத்து இப்போ வழக்கு போட்டு வழக்கு தீர்ப்பாகி இப்போ அப்படியே போய்கிட்டே இருக்கா. நம்ம அதான் சொல்கிறோம், பசங்க அதாவது பிஇ, டிப்ளமோ, ஐடிஐ மட்டும் தவறு கிடையாது. தேர்வு வரும்போதே சரியாக பண்ணியிருந்தாங்கன்னா இந்த தவறு வராதுன்னு சொன்னோம்னா டிஎன்பிஎஸ்சிக்கு தெரியாதா எப்படி விடணும்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. டிஎன்பிஎஸ்சி தான் ஒவ்வொரு முறையும் சென்னை ஹைகோர்ட்டும் மதுரை ஹைகோர்ட்டும் மூஞ்சில் நல்லா நான் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஒவ்வொரு டைமும் தீர்ப்புகளை மூஞ்சில் நல்லா நல்லா ஊற்றுறாங்க. ஆனால் அப்படியும் ஒன்றும் வர மாட்டேங்குதே. நம்மளுடைய அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எக்ஸாம்லேயும் அந்த எட்டு மாதம் நிப்பாட்டி வச்சு திரும்ப ரீ ரீகவுன்சிலிங் வச்சு ரீ எக்ஸாம் வச்சு பண்ணீங்க. அதுலேயும் உங்களுக்கு உங்களுக்கு கோர்ட்டு வந்து உங்க நல்லா உங்களுக்கு கேள்வி கேட்டுச்சு, அப்பையும் ஒன்றும் வரலை. சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிவில் நீதிமன்றங்கள்லேயும் இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லி வந்துருந்துச்சு, அப்பையும் ஒன்று அது ஒன்றும் இதாகலை. இப்போ டிஇஓ எக்ஸாம்லேயும் நல்லா கேட்டிருக்கு, அப்பையும் இதாகலை. இப்போ வந்து இது போக இன்னும் எத்தனை கேஸெல்லாம் இருக்கோ யாருக்கு தெரியும்? எத்தனை கேஸெல்லாம் நீதிமன்றங்களில் பெண்டிங் இருக்கோ நம்ம தெரியாது. வெளியே வர வெளியே வந்தால் தான் நமக்கு தெரியுது. நம்ம உள்ளே பார்க்க முடியும், நம்ம உள்ளே போய் நீதிமன்றம் எத்தனை கேஸ் இருக்குன்னு பார்க்க முடியும். எத்தனை கேஸு நீதிமன்றங்களில் பெண்டிங்காக இருக்கோ, எத்தனை கேஸு அங்கே வந்து இந்த மாதிரி தீர்ப்பு இது தீர்ப்பு வந்து இதாகுதோ. அப்புறம் இந்த மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கேஸ்ட்டு, ஒவ்வொரு கேஸும் நீதிமன்றங்களில் இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி நமக்கு தெரிஞ்சது தீர்ப்பு வந்தது தான். அங்கே எத்தனை ஹியரிங் வராமல் உட்காந்துருக்கோ, எத்தனை ஹியரிங் வந்து அடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ணாமல் இருக்கோ யாருக்கு தெரியும்? அதனால் வந்து கொஞ்சமாவது இந்த மாணவர்கள் மேலே அக்கறை கொண்டு டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் வேலைக்கு சேர்ற வரைக்கும் ஒரு ஒரு எக்ஸாம் எழுதுறவங்க பயந்து பயந்து இருந்தால் பரவாயில்ல, வேலைக்கு சேர்ந்த பிறகு ரிட்டையர்மெண்ட் ஆகிற ஐம்பத்தெட்டு அறுபது வயசு வரைக்கும் பயந்துட்டே இருந்தா இது என்ன ஒரு லாஜிக்னே தெரியலை. இதை நாம் சொன்னோம்னா டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சியை தவிர நமக்கு ஒரு நல்ல ஒரு சோர்ஸ் எதுவுமே இல்லை. அரசு வேலைவாய்ப்புகளுக்கு டிஎன்பிஎஸ்சியை விட்டால் ஒரு நல்ல சோர்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ டிஎன்பிஎஸ்சியை மட்டுமே நம்பி உள்ளவங்களுக்கு இதை விட்டால் வேறு வாய்ப்பு இல்லைங்கும் போது இது நல்ல முறையில் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு சாமானியனுடைய லட்சியம், ஒரு கனவு எல்லாமே. ஸோ அந்த தேர்வு முறைகளையும் அந்த இப்போ தேர்வுகளையும் அந்த போஸ்ட்டுகளையும் எந்த குளறுபடியுமே இல்லாமல் நல்ல முறையாக எக்ஸாம் எழுதி, நல்ல முறையாக ரிசல்ட் விட்டு, நல்ல முறையாக இன்டர்வியூ வச்சு, நல்ல முறையாக நேம் லிஸ்ட்டு வச்சுட்டு, நல்ல முறையாக போஸ்டிங் போட்டால் பரவாயில்ல. ஆனால் நல்ல முறைங்கிறத டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணுறதே இல்லை. வெளி வெளியிடணும், ஆர்டர் போடணும், அது வந்து கேஸானால் ஆகிட்டு போகுது. தீர்ப்பு என்ன இருந்தாலும் திரும்ப நான் அப்பி எனக்கு தேவையான தீர்ப்பு வர வரைக்கும் நான் அப்பீல் போயிட்டே இருப்பேன். இப்படியே பண்ணால் அதை வந்து இந்த தான் நான் எனக்கு தீர்ப்பு எப்போ வருதோ அப்போவே நான் அப்பீல் போவேன், நான் இது பண்ணிட்டே இருப்பேன்னா இப்படி தான் ஒவ்வொரு முறையும் சென்னை ஹைகோர்ட்லேயும் மதுரை ஹைகோர்ட்லேயும் டிஎன்பிஎஸ்சி வந்து முகத்தை முகத்தை நேரில் பார்க்க முடியாமல் தலையை தொங்க போட்டு வர வேண்டியது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Thank you.